வாக்கிய பிழைகளை திருத்துக. செய்திகளை வாசிப்பது மணவாளன். ஸோ மணவாளன்றது இங்கே ஒரு ஆணை குறிக்கிறதுனால இங்கே வாசிப்பதுன்னு எழுதக்கூடாது, வாசிப்பவர். ஸோ வாசிப்பவர்னு மாற்றணும். நெக்ஸ்ட், அடுத்தது அவள் குருடி அல்ல. அவள்ன்றது இங்கே ஒரு பெண்ணை குறிக்கிறதுனால இங்கே அல்ல வரக்கூடாது. அவள் குருடி அல்லல், அதே இல் பெரிய இல் இங்கே வரணும். மூன்றாவது, அவை மரங்கள் அன்று. ஸோ மரங்கள்ன்றது அக்ரிணைச்சாரம், அதாவது மரம் செடி கொடி இந்த மாதிரி எது வந்தாலும் அன்று வரக்கூடாது. அவை மரங்கள் அல்ல. இப்போ இந்த அல்ல வந்துச்சு இல்லையா, இந்த அல்ல இங்கே வரணும், சின்ன இல். மக்கள் வாழ்கிறார். ஸோ மக்கள்ன்றது பன்மை, வாழ்கிறார் வராது, வாழ்கின்றனர் வரணும். மக்கள் வாழ்கின்றனர். இங்கே இன்னும் மட்டும் போட்டால் போதும். சரி, கின்றனர், வாழ்கின்றனர். ஐந்தாவது, மலர்விழி பால் சாப்பிட்டாள். நம்ம பாலை சாப்பிட மாட்டோம், இல்லை உணவு தான் சாப்பிடுவோம். ஆனால் இங்கே பால் என்ன சொல்லணும்? ஸோ குடிப்போம். குடிப்போன்றதுக்கு தூய தமிழ் வார்த்தை அருந்துதல். ஸோ இங்கே செஞ்சது ஒரு பெண்ன்றதால அருந்தினாள். அ ரு இன் தி நாள், அருந்தினாள். மலர்விழி பால் அருந்தினாள். ஆறாவது, தென்றல் மெல்ல வீசின. தென்றல் மெல்ல வீசியது. ஒரு பெண்ணையோ ஆணையோ குறிக்காம மரம் செடி கொடி இந்த காற்று இதெல்லாம் குறிச்சிச்சுன்னா அது இதுன்ற வார்த்தை வரும். ஸோ we C து வீசியது. தென்றல் மெல்ல வீசியது. நளவெண்பாவை எழுதியவர் புகழேந்தி ஆகும். ஸோ புகழேந்தின்றது ஒரு ஆண், ஆகும் வராது, ஆவார் வரும். நளவெண்பாவை எழுதியவர் புகழேந்தி ஆவார். ஓவியம் வரைந்தது கந்தன். ஸோ ஓவியத்தை வரைஞ்சது யாரு? ஒரு ஆண். ஸோ வரைந்ததுன்னு எழுதக்கூடாது, வரைந்தவர். ஸோ ஆண்ன்றதுனால இரு வரணும். பெண்ணுன்னு வந்தால் வரைந்தால் வரும். ஸோ ஓவியம் ஓவியம் வரைந்தவர், வ இர், வரைந்தவர் கந்தன். அடுத்தது நில். ஸோ நில்லுனா நிற்கிறது, the stop சொல்லுவோம்ல, அதுக்கு சின்ன இல் வரணும், பெரிய இல் வரக்கூடாது. கவனிக்கு வந்து ரெண்டு சுழி நான் போட்டு இந்த மாதிரி வளைச்சி வர்றது தான் கவனி. ஸோ கவனிக்கு சின்ன நீ வரணும். புறப்படுக்கு பெரியரா வரணும். பூ ர இப் ப டு புறப்படு.
அறம் செய்ய விரும்பு. இங்கே அறம்ன்றது பெரியரா தர்மம். ஸோ பெரியரா வரணும். அறம் செய்ய விரும்புன்றது சின்ன ரூ வரும். இந்த ரூ வரணும், இந்த ரூ வரக்கூடாது. ஸோ we ரு இம் பு விரும்பு.